T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் காவல் நிலையத்தில் திரு பிரவீன் ராஜ் வந்து இன்ஸ்பெக்டராக வந்து பணியாற்றினார். அப்போ பணியாற்றும் போது என்னோடய வாதி வந்து அவதூறாக கூட்டின்னு போயிட்டு அடிக்கிறாரு, அடித்து துன்புறுத்த சொல்ல அதை கேள்விப்பட்டு நான் போகிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி மாதம் நான் போகிறேன். போகும்போது அவங்கள அடித்து துன்புறுத்துறது கேள்விப்பட்டு நான் வந்து அவர்கிட்ட நேரடியாக வந்து எஸ்ஐ இருக்காங்க ஃபஸ்ட்டு கோஷியான்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட முறையிடுறேன். எதுக்கு நீங்கள் வாதியை வந்து அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவங்க அவதூறாக பேசுகிறாங்க. அப்போ வந்து உடனடியாக அங்கே உள்ள ரூமில் இருந்த பிரவீன் ராஜேஷ் இன்ஸ்பெக்டர், சட்ட ஒழுங்கு இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து எங்ககிட்ட வந்து அட்வொகேட்னா பெரிய இவனா அவனான்னு சொல்லிட்டு அவதூறாக ரொம்ப அவதூறாக பேசுகிறாரு. நாங்கள் வந்து சார் ஒரு அட்வொகேட்டு வந்து எல்லாத்துக்கும் எங்களுக்கு வர்றதுக்கு ரைட்ஸ் இருக்குது, நீங்கள் இப்படி பேசாதீங்கன்னு சொன்ன பிறகு அவர் வந்து ஒத்துக்கலை. அவருடைய முழு அதிகாரத்தை வந்து அங்கே காட்டினார். அதுக்கப்புறம் அங்கே இருந்த ஒரு சில காவலர்கள் வந்து இது இந்த விஷயத்தை அப்படியே மடக்கி எங்களை வந்து சார் நீங்கள் வந்து நாளைக்கு நீ நீங்கள் பார்த்துங்க சார், வெளியே போங்க சார் சொல்லிட்டாங்க. நானும் வந்து போலீஸோட ரொம்ப உத்த இதில் வந்து நான் வந்து வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டு தமிழ் தாம்பரம் பார் அசோசியேஷனில் எனக்கு நடந்த இதை வந்து சொல்லி புகார் கொடுத்தேன். புகாரின் அடிப்படையில் வந்து தாம்பரம் நீதிமன்றமே வந்து என்னோடய வழக்கை வந்து ப்ரைவேட்டாக நீங்கள் வந்து வழக்கு தொடருங்கன்னு சொன்னு சொல்கிறாங்க. வழக்கு தொடர்ந்தோம். அதன் வழக்கு எண் வந்து பார்த்தீங்கன்னா C C ninety four of two thousand nineteen வந்து வழக்கு பதிவாச்சு. அந்த வழக்கு பதிவானதில் வந்து ஏ ஒன் அக்யூஸ்ட் வந்து பிரவீன் ராஜேஷும் ஏ டூ அக்யூஸ்ட் வந்து கோஷியா எஸ்ஐயும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பணி பணி மாற்றல் வெளியே எந்த ஸ்டேஷனுக்கு போனாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகிறதுனால சம்மன் கொடுத்தாங்க. சம்மன் வாங்கிட்டு நீதிமன்றத்தில் ஆஜராகிறதுனால அவங்களுக்கு வந்து வாரண்ட் வந்து இந்த தாம்பரம் நீதிமன்றம் வந்து பிறப்பிச்சது. ஆனால் தொடர்ந்து ஒரு ஒரு வருஷமாக வந்து நீதிமன்றத்துக்கு வரலை. அவர் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் தேடப்படும் குற்றவாளி ஏ ஒன் அக்யூஸ்டு. இப்போ ஸ்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி இந்த மாதம் மூணாம் தேதி வந்து அவருக்கு இந்த வழக்கு வந்து மறுபடியும் வந்து விசாரணைக்கு வருது. இன்ன வரைக்கும் வந்து பிரவீன் ராஜ் பொறுத்த வரைக்கும் தேடப்படும் குற்றவாளி தான் வந்து இந்த நீதிமன்றம் வருது.
அடுத்த மாசமா அடுத்த மாசமாங்க
வர மார்ச் மூணாம் தேதி நீதிமன்றம் வழக்கு வந்து மறுபடியும் வருது. வாரண்ட்டுக்கு நாங்கள் வந்து முறையிட்டிருக்கோம், வா இது சம்மன் கொடுத்துருக்கோம். அது வாங்கிட்டு வருவாங்கன்றது பார்க்கணும் சார்.
மொத்தம் எத்தனை தடவை சம்மன் கொடுத்துருக்கோம்?
இல்லை, ரெண்டு கடந்த ரெண்டு வருஷமாக அவங்களுக்கு வந்து வாரண்ட் பெண்டிங்கில் தான் இருக்குது.
இல்லை, எவ்வளோ எத்தனை தடவை சம்மன் கொடுத்து வரலன்னு சொல்றீங்க இல்லையா? அது எத்தனை
சம்மன் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சம்மனுக்கும் வந்து அவங்க அந்த ஸ்டேஷன் இருக்க மாட்டாங்க, அடிக்கடிக்கு மாறினே இருப்பாங்க. பள்ளிக்காரன் இருந்தார், அதுக்கப்புறம் வந்து நீ அதுக்கப்புறம் வந்து கிண்டி ஸ்டேஷனுக்கு போனார். நம்ம சம்மன் போக சொல்ல அவங்க ஜம்ப் ஆகினே இருக்கிறதுனால சரியாக அவங்களுக்கு சம்மன் போகல. இப்போ வந்து நாங்கள் வந்து கமிஷனருக்கு வந்து சம்மன் த்ரூ பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து முறையிட்டு இருக்கோம். மூணாம் தேதி தான் வந்து இது விஷயம் தெரியும் சார்.
சார், இப்போ குற்றவாளிங்க எங்க இருந்தாலும் சம்மன் கொடுத்தா வந்து ஆஜராங்க, அதுதான்
கொடுத்தாகணும். அதுக்கு உண்டான அதிகாரி வந்து மேலதிகாரி தான் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதனால் நாங்கள் வந்து நீதிமன்றத்தை முறையிட்டிருக்கோம். கமிஷனர் சென்னை கமிஷனருக்கு வந்து சம்மன் த்ரூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கிட்ட நாங்கள் வந்து பரிகாரம் கேட்டிருக்கோம்.
வாதி நேரடி நான் தான் நான் தான் வாதி. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் C C ninety four of two thousand nineteen பொறுத்த வரைக்கும் நான் தான் வாதி. என் நான் என்ன தான் வந்து அவர் வந்து பலவந்தமாக பேசுகிறாரு, அவதூறாக பேசுகிறான்றத ஒரு அஞ்சு வழக்கின் கீழே வந்து அவர் மேலே வந்து புகார் வந்து பதியப்பட்டு நிலுவையில் இருக்குது சார்.
நீங்க எந்த புகாருக்காக போனீங்க சார்? அவரு
சின்ன ஒரு வாய் தகராறு, பக்கத்து வீட்டுக்கும் அந்த என்னோட என்னோட வாதியோட வீட்டுக்கும் அவருக்கும் பக்கத்து வீட்டுக்கும் ஒரு வாய் தகராறுன்றதுனால ஹண்ட்ரட் கால்ஸ் பேஸில் வந்து அவங்கள கூட்டின்னு போகிறாங்க. கூட்டின்னு போயிட்டு விசாரணைன்ற பேரில் அடிச்சிடுறாங்க. வாதியோட மனைவி வந்து அந்த டைமில் அட்டாக் அட்டாக் வந்தது. அவங்க வந்து அப்சர்வேஷனுக்காக இந்து மிஷன் ஹாஸ்பிட்டலுக்காக அவங்க அப்சர்வேஷன் இருக்காங்க. வாதியோட பையன் வந்து அந்த ஸ்டேஷனில் வந்து பிணையமாக வச்சுக்கிறாங்க. உங்கள் அம்மா வந்தால் தான் உங்களை வந்து விடுவேன், உங்கள் அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணி வந்து நீங்கள் வந்து நீங்கள் கூட்டின்னு போங்க அப்படின்னு சொன்னதுனால விஷயத்தை கேள்விப்பட்டு நான் போகிறேன். போக சொல்ல இந்த இது மாதிரி அத்துமீறல் வந்து இன்ஸ்பெக்டர் வந்து தன்னோட சட்டத்தை மீறி அவர் வந்து என்னை வந்து ஒரு அட்வொகேட்டுன்னு பார்க்காம என்னை சட்டத்தை மீறி அவருக்கு உண்டான வேலையை பண்ணுறதுனால நான் புகார் கொடுத்தன் பேரில் இந்த நம்பர் வந்து சிசி பதிவாக இருக்குது சார்.
இப்போ கொடுக்கப்பட்டிருக்க வாரண்டுடைய தன்மை என்ன சார்? இப்போ கொடுக்கப்பட்டிருக்க வாரண்டுடைய தன்மை என்ன? அவர் இதுல ஆஜராகலைன்னா அவர் மேல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கும்?
இப்போ என்னோட சங்கத்துடைய செக்ரட்டரி திரு அர்ஜுன் சார் இதை சம்மந்தமாக பேசுவார் சார்.
பண்ணுறது இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுற வ வழக்கறிஞர் ஒரு கேஸ் சம்மந்தமாக ஸ்டேஷன் போகிறாரு. போகையில் வழக்கறிஞர் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் அராஜகமாக அநாகரிகமாக பேசி பார்த்திபனை தாக்க முயன்றாருன்னு தான் கம்ப்ளைண்ட்டு. அந்த கம்ப்ளைண்ட்டில் வந்து அவர் மேலே இங்கே வந்து சிசி நம்பர் தொண்ணூற்றி நாலு பார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நம்பர் ஆகி அவர் மேலே என்னென்ன செக்ஷன் பதியப்பட்டிருக்குன்னா ஐபிசி ஒன் டபுள் நூற்றி நூற்றி அறுபத்தாறு அண்டு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பார் பி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று and five nought six part two five five nought six three and five nought six part ஒன்று இந்த செக்ஷனில் அவர் மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, வழக்கு பதியப்பட்டிருக்கு. அதில் சம்மன் பெண்டிங்கில் இருக்குது. இந்த சம்மனை சர்வ் பண்ணுற யாருன்னா போலீஸ் தான் பண்ணணும். அவர் போஸ்டிங்கில் இன்ஸ்பெக்டராக இருக்கிறனால அவர் மேலே எந்த இதுவும் பதியாமல் வச்சிருக்காங்க. என்னைக்கு இருந்தாலும் அவர் நடவடிக்கை எடுக்கப்படும். அவர் வந்து இதை மிஸ்யூஸ் பண்ணுறாருங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏன்னா போலீஸ் அறிக்கையில் இந்த மாதிரி அரகான நடந்திருக்காரு. அவர் மேலே இங்கே வழக்கு இருக்குன்றதை உங்களுக்கு உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அதான்
சார் இந்த வாரண்ட் வந்து அவர் விசாரணை வரதுக்காகவா இல்ல அவர் அரெஸ்ட் பண்ணதுக்காக என்ன மாதிரி?
அவர் கோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டோன்னு உடனே அவங்க சம்மந்தப்பட்ட குற்றவாளிக்கு, குற்றவாளி தான் அவர் இந்த கோர்ட்டை பொறுத்து அவருக்கு சம்மன் போகும். அந்த சம்மனை அவர் வாங்கிட்டு இன்னும் அலட்சியமாக இங்கே ஆஜராகாமல் இருக்கார். அது சம்மந்தமாக பார்த்திபன் சார் சொன்னது மாதிரி மேல் அதிகாரிகளை தான் நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் நீதிமன்றம் சம்மன் சர்வீஸ் பண்ணிச்சு. அதை அந்த சம்மனை சர்வ் பண்ணுற யார்? போலீஸ் தான். அந்த போலீஸாக அவரும் இன்ஸ்பெக்டர் தானே, அதனால் பண்ணாமல் இருக்காங்க. என்னைக்கு இருந்தாலும் அவர் மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்வோம்.
நீதிமன்றம் கொடுத்த சம்மன் கொடுத்து அவர் இது பண்றாரு சொல்றீங்க.
அவமதிச்சு தான் இருக்கார், இன்னும் ஆஜராகலை. இங்கே
அதுக்கு மேல் நடவடிக்கை நீதிமன்றம் மூலியமா எடுக்க முடியாது அவர் மேல.
நீதிமன்றம் ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த நீதிமன்றம் யாருக்கு சொல்லணும்? சம்மந்தப்பட்ட உயர் அதிகாரி ஐபிஎஸ் அதிகாரி தான் சொல்லுவோம். அந்த ஐபிஎஸ் அதிகாரி தான் அதை செய்யணும். அதை செய்வாங்க, செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
அப்ப இவ்வளவு நாள் நீதிமன்றம் சொல்லி ஐபிஎஸ் அதிகாரி செய்யாம இருக்காரு சொல்றீங்களா?
செய்யாமல் இருக்காங்க, உண்மைதான்.
இது மூணாவது சம்மன் போயிடுச்சா?
கரெக்டு தானே வருது?
இப்போ மூணாவது சம்மன் போயிடுச்சா? போயிடுச்சா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பண்ணிருக்கோம்.
இங்கே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல சிசி ஆயிருங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எத்தனை சம்மன் போயிருக்கும்? மந்த்லி ஒன்று போகும். எவ்வளோ போயிருக்கும் பார்த்துங்க. அதை எதையுமே மதிக்கல அவர்.
சார் குறிப்பா இப்போ
அப்போ நீதிமன்றம் சொல்லியும் போலீஸ் அதை வந்து மதிக்க மாட்டான்னு சொல்லிட்டு வர்றீங்களா? காவல்துறை மதிக்கலன்னு சொல்றீங்களா?
காவல்துறைனா ஒரு உயர் அதிகாரிங்கிறது அவர் கோர்ட்டு சம்மனை ஒபே பண்ணணும்ல,
ஆமா.
இல்ல சார், இப்போ
அதை பண்ணலை.
சார் நீங்க சொல்லுங்க.
சீமான் இப்போ வாரண்ட் கிழிக்க
இப்போ
ஒட்டப்பட்டு அதை கிழிச்ச அதை தாக்கியிருக்காரு அவர்தான் இங்க சம்பந்தப்பட்ட
வாரண்ட்டை கிழிக்கிறாரு. அடிக்கிறாரு. இப்போ இவர் சொன்னது அவருதான்.
சார், நாங்கள் அதுக்குள்ளே போக முடியாது. எங்கள் நீதிமன்றத்தில் இருக்க கேஸ் அவர் மேலே இருக்கிறத பற்றி நாங்கள் சொல்கிறோம்.
சார்
இல்ல சார், ஒரு வாரண்டை
ரைட்டா
சார் ஒரு நிமிஷம் சார். ஆனா நான் ஒரு நிமிஷம்
கிழிச்சனால தான் இந்த சண்டை நடந்திருக்கு. இப்போ அப்ப அவரே மதிக்காம இருந்தா என்ன சார் சொல்லுங்க.
இந்த தாம்பரம் நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சிசி நைன்டி ஃபோரில் வந்து தேடப்படும் குற்றவாளி தான். ஆஜராக வேண்டிய ஒரு நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டிய ஒரு குற்றவாளி அப்படிதான் நாங்கள் கருதுவோம்.
சார். நேற்றுக்கு ஒரு ராணுவ வீரரை கடுமையா தாக்கக்கூடிய வகையில அவர் நடந்துகிட்டாரு.
சார், இப்போ மற்ற
அவருடைய இயல்பே இப்படிதானா?
இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் பொறுத்த வரைக்கும்
இல்ல உங்க உங்க கேஸ்ல எப்படி அவர் எப்படி நடந்துகிட்டாரா? அவருடைய இயல்பான நிலை எப்படி இருக்கும் சார்?
தான் அவர் வந்து இயல்பு இயல்பான விஷயம் என்னன்னா, ஒரு அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஒரு சக மனிதருக்கு ஃபஸ்ட்டு மதிப்பு தர மாட்டார்.
வழக்கை விசாரிக்கக்கூடிய
ஒரு அட்வொகேட்டுக்கு ஐ அட்வொகேட்டினா பெரிய இதுவான்ற மாதிரி ஒரு அவதூறாக பேசினதுனால தான் நாங்கள் வந்து இந்த அவதூறுக்காக மட்டுமே நாங்கள் வந்து புகார் கொடுத்தோம்.
இல்ல அராஜக போக்கை கையில் எடுக்கக்கூடிய வகையில செயல்பட்டார்
அவரை பற்றி நீங்கள் நான் எந்தெந்த ஸ்டேஷனில் போயிருக்காரோ அதெல்லாம் கீழே விசாரிங்க. விசாரிச்சா அவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
இல்ல சார், இப்போ ஒரு வாரண்டை கிழிச்சனால தான் அவ்வளவு பிரச்சனை நடக்குது. இப்ப அதே வாரண்ட் அவர் வாங்க மாட்டாரு, வர மாட்டார்ல, அதை பத்தி
அந்த வாரண்ட் அவருக்கு எதிரான வாரண்ட்டு, அவர் ஒட்டின வாரண்ட்டு அவருக்கு எதிரான வாரண்ட்டு கிடையாது. அவர் அவருடைய அரசு அதிகாரிகள் அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க.
சார்?
ஒரு சட்ட ஆய்வாளர் வாரண்டை கிழிச்சதுக்காக அவருக்கு ரிமாண்ட் பண்றாரு, அதை வாங்க மாட்டாரு.
நீங்கள் சார் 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 இது நீதிமன்றத்தில் நீங்கள் கேட்கறத விட சார், அவர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணுற வழக்கு நகல் இதுதான். அவர் மேலே இங்கே கேஸ் இருக்கு. இங்கே இந்த கோர்ட்டை தான் ஒரு குற்றவாளி. அவர் கோர்ட்டை வந்து ஏமாத்திட்டு இருக்காரு, வராம ஆஜராது. அவரோட ஐபிஎஸ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து இங்கே வர ஆஜராக போகிறோம். சட்டத்தை மதிக்கிற நீதித்துறை வந்து நீதித்துறையோட இதை வந்து அவர் மதிக்கணும். அதுதான் இதுதான் வழக்கோட நகல்.
இப்பவும் விசாரணைக்கு வராத பட்சத்துல அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கலாம்?
அதை பற்றி எங்களுக்கு விஷயம் தெரியாது. ஏன்னா அங்கே நடந்தது சீமன்றம்.
இப்ப அவர் வரலன்னா அவர் மேல என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு?
கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க முயற்சி. லேட் ஆனாலும் கண்டிப்பாக நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கும்.
சார், மற்ற குற்ற வழக்கில் ஈடுபடுறவங்களை வந்து வாரண்ட் ப்ரீ வாரண்ட் கொடுத்தா காவல்துறை உடனே கைது பண்றாங்க.
அரசு வாரண்ட் கூட வர வாய்ப்பு இருக்கு அவர் மேல.
இந்த மாதிரி போலீஸ்காரே வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணி வராம இருக்காரு, இதை நடவடிக்கை இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நீதிமன்றம் சரியான ஒரு நடவடிக்கை எடுக்குங்க. நாங்கள் எதிர்பார்த்துங்கிறோம்.
அப்போ சார், ஒரு நீதிமன்றம் சொல்லி அவங்க வந்து எந்த ஒரு இதுவும்
நீதி வந்து என்றைக்குமே நீதிமன்றம் நீதிமன்றத்தோட பவர் வந்து உச்சக்கட்ட பவர். அது அது வந்து கண்டிப்பாக ஒரு எங்களுக்கு வந்து ஒரு நியாயத்தை கிடைக்கும். அவர் மீது
அஞ்சு சம்மனுக்கு மேல போயிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த அஞ்சு சம்மன்
நிறைய
பத்தொன்பதுல இருந்து போயிருக்கு
சம்மன் வந்து தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டுலேருந்து சம்மன் போயின்னு இருக்கு.
இருபத்தி ரெண்டுல இருந்து போயிருக்கு. நீதிமன்றம் இவ்வளவு சம்மன் கொடுத்தா அந்த காவல்துறை மேல எந்த நடவடிக்கையுமே இல்லைன்னா அது நீங்க எப்படி பாக்குறீங்க? இது மேல் எதனா சட்டம்
சார். அதாவது
நாங்கள் முழுக்க முழுக்க நீதிமன்றத்தை மட்டுமே நம்பி இருக்கோம். ஜஸ்டிஸ் எப்பயுமே வெல்லும், நீதி எப்பயுமே வெல்லும்.
சார், காவல்துறையை பொறுத்த அளவுல சாமானியனுக்கு ஒரு முக பாரபட்சமும் காவல்துறை சார்ந்தவங்களுக்கு ஒரு பாரபட்சமும் நடந்துக்கிறதா நினைக்கிறீங்களா?
அதுக்கு ஒன்றும் அது அது வந்து உலக வாழ்க்கையில் இயல்பு தான். அது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. அது கண்டிப்பாக நடக்கும்.
சார், சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுன்னு சொல்றாங்க. அப்போ மற்றவங்களுக்கு வந்து எப்படி ஒண்ணா?
சட் அதுதான் நாங்கள் போராடினு இருக்கோம். சட்டம் வந்து எல்லாருக்கும் ஒன்று, அதுதான் நாங்கள் போராடினு இருக்கோம்.
சரி சார், இப்ப இந்த சம்மன் வரல, நீங்க அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்டம் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் தான் நாடுவோம். நாடி அவங்களுக்கு ஆமாம்,
திருப்பி சம்மன் தான் வைப்பீங்க?
இந்த சம்மனை வந்து நாங்கள் டிஜிபிக்கு அனுப்புவோம்,
இதுக்கப்புறம் நாங்கள்
அவர் வீட்டுல எல்லாம் ஒட்ட மாட்டீங்க சம்மன் எடுத்துட்டு போயிட்டு.
நடவடிக்கை எடுக்க சொல்லி செய்வோம். அது.
அது எங்கள் வேலை இல்லை, நீதிமன்ற வேலை கிடையாது, காவல்துறை தான் ஓட்டணும்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.